என்ன தம்பியா?
மகேஷ், டேய் மகேஷ், வண்டி கொஞ்சம் நாடு சொல்லியா?
ம்.
வரதான மாடு தானே? வரதான மாடு தானே?
ஆமாமா.
ஐயா போய் அப்படி கொண்ட. பூட்டியா பூட்டியா தம்பி, ஏ பூட்டுங்கப்பா. ஆ.
இந்த பஸ் ஸ்டாப்புக்கு நம்ம முக்குரோடு பஸ் ஸ்டாப்புக்கு ஏத்த வர வண்டியில நிப்பாட்டுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா. நாட்டிக்கணும்.
14 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கோம். போட்டுப்பா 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 போட்டுப்பா. கருப்பசாமி கோவில் 48வது மங்கள பூஜை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். ஈச்சர் போயா, ஈச்சர் போ, ஈச்சர் போ, ஈச்சர் போ. முதலாவதாக மாணிக்க பிருத்தியா தேரங்குளம், ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி, சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம். இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் ஆலந்துலா, வேல்முருகன் கீழநத்தம். மூன்றாவதாக சேமுத்து தேவர் பாடுவனந்தல், உதயம் துரைப்பாண்டியன் ஆலந்துலா, வேல்முருகன் கீழநத்தம், சேமுத்து தேவர் பாடுவனந்தல்.
ஆமாம், விட்டுருவோண்ணே.
மூன்றாவதாக பறவை சோனை முத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை.
எங்கிட்ட ஓரங்கட்டி நிப்பாட்டிக்க. மாடு அடுத்து வருது.
நான்காவதாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை மஞ்சள் துயில் பாண்டியன் மீனாட்சிபுரம், மீனாட்சி சங்கரப்பேரி.
அட்வான்ஸ் போய் நிப்பாட்டிக்கணே.
மாப்பிள்ள சூரப்பா கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கயா.
போதும், நிப்பாட்டிக்க நிப்பாட்டி.
ஐந்தாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம், கயல் ஸ்ரீ SRS.
ஆ.
Bypass அந்த வரலாறு வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றார்.
போதும் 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 போதும். கொஞ்சம் இப்படியே வச்சுக்கோங்க, இப்படியே வச்சுக்கோங்க, தள்ளியே வச்சுக்கோங்க. மொதல் மாட்டை பின்னாடியே வச்சுக்கோங்க.
முதலாவதாக மாணிக்க பிருத்திகா சேரங்குளம், ஆடிட்டர் ஜெயமுருகன் Kadaladi, Sappani Murugan, M Sappani Murugan, K Murthy Thevar Kadamangalam முதலாவதாக.
மொதல் மாட்டை மட்டும் இத்தனை நேரம் காட்டிட்டு போனால் நல்லாவா இருக்கும்?
இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாலந்துரார் வேல்முருகன் கீழநத்தம் சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல். மூன்றாவதாக பறவை சோலைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். நான்காவதாக மேற்பாண்டை பாண்டியன் மீனாட்சி சங்கரபேரி. ஐந்தாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் கயல்ஸ்ரீ SRS Muthu Muthu Magamayi ஆப்போலோ.
அப்படியே மெதுவாக வச்சுக்கோ, மெதுவாக வச்சுக்கோ.
நான்காவதாக சிவா உள்ள வந்து ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திருமணம், வலது பக்கம் திருமணம், வலது பக்கம் திருமணம்னு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம், வலது பக்கம் திருமணம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்திகா சேரங்குளம்.
நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.
போட்டு போட்டு போட்டு. ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி, எம் சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம்.
இது போயிரும் போல தெரியுது.
முதமாடு தனியா தனியா தனியா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா வேல்முருகன் கீழநத்தம் தேமுத்து தேவர் ஏ பாடு நேர்ந்தலா. கடுமையான போராட்டம். பாடு நேர்ந்தலா பதவையா ஏன் போங்கயா நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டிகள். கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
லைட்டாக ஓட்டிக்கோண்ணே.
சேர்ந்தது.
மனோஜ் இங்க அமைதியா இருக்குது. முதலாவதாக நடந்து கொண்டிருந்தார் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்தியா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி எம் சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம். இரண்டாவதாக ஸ்ரீ காளியம்மன். போட்டு மைக்கண்டி, போட்டு மைக்கண்டி, போட்டு போட்டு போட்டுடா முனிப்பா, போட்டுடா போட்டுடா.
அண்ணே நின்றுமா நின்றுமா, கச்ச கச்சன்னு இருக்காரு.
ஐயா முத மாட்டுக்கு வாங்கயா, வீடியோ காரங்க சத்தம் போடுறாங்கய்யா.
ஆமாம் ஆமாம்,
முத மாட்டுக்கு வாங்கய்யா. கடுமையான போராட்டம்.
விடு விடு, ஓட்டிக்க ஓட்டிக்க.
மகாதேவனா மயிலா மாசானமா செல்ல சாமியா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது.
இந்த வரை இந்த வரை.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி எம் ஜப்பானி முருகன் காடமங்கலம். இரண்டாவதாக காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் கிருஷ்ணதேவர் நினைவாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அந்த கேமரா ரெண்டு பேரும் தயவு செய்து சொன்னா கேட்க மாட்டேங்களா? ஏன் மாடு புள்ளதானே வருது, ஓ புள்ளாலே மாடு முன்னாலே மாடு கொஞ்சம் தள்ளி வாயா.
அவர் சேர்ந்த ஓடு ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு அவர் சேர்ந்த ஓடு.
ஆ ஆ
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சோனைமுத்து சேர்வை நினைவாக நகர தந்தை சின்ன வேலைமாள். போட்டுமியா போட்டுமா ஊத்துற போட்டுமா முனியப்பா போடா முனியப்பா போடா.
ஓட்டிக்கோ.
முன்ன வர பைக்கு தம்பி, முன்ன வர பைக்கு வேகமா போங்க போங்க, முன்ன வர பைக்கு வேகமா போங்க வேகமா போங்க. நாங்க மாட்டை சொல்றதா பைக்கு சொல்றதா? நடந்து கொண்டிருக்கின்றார். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி எம் சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம்.
போதும் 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 போதுண்ணே.
இரண்டாவதாக ஸ்ரீ காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு கிருஷ்ணதேவர் நினைவாக காடமங்கலம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது முத்துமினால் ஜெகவீரபுரம். பக்கவாட்டில் ஸ்ரீ விழுவநாத சாமி துணை நொண்டிக்கருப்பண சாமி துணை கொல்லங்கடியால் துணை கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா மறவர் மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் மயிலா, பாடுவனந்தல் மகாதேவனா, சிங்கிலிபட்டி முருகனா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா. கடுமையான போராட்டம். பாடுவனந்தல் மாசானமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு கிருஷ்ணதேவர் நினைவாக காடமங்கலம் முத்து மீனால் ஜெக வீரபுரா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நகரத்தந்தை சோனைமுத்து தேர்வை நினைவாக சின்ன வேளம்மாள் பறவை. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது குருநாத சாமி துணை நொண்டி கருப்பண சாமி துணை கொல்லங்குடியாளின் கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு, நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான அடே பிளாட்டுக்கு பேரு முடியுமா?
ஆ நின்ட்டாங்க. அவர் கமிட்டியில் கொச்ச கொச்சன்னு இருக்காருல்ல.
வேகமா போட்டுமியா, வேகமா போட்டுமியா, ஈச்சரு.
லைட்டை ஓட்டிக்கோ.
களத்துல களத்துல திருப்பியா, களத்துல திருப்பியா, களத்துல திருப்பியா. ஏ டிராயிட்ல உழப்பிடாதீங்க ஈச்சரு, ஈச்சரு டிராயிட்ல உழப்பிடாதீங்கப்பா. நல்லா இருப்பியா?
ஏய் இருந்து படிக்க படிக்க காட்டுக்குள்ள பொய்யா போயிருச்சுனே. இல்லை வரிசையாக 2-3 செடி போகுதுண்ணே, எல்லாம் போயிருச்சுனே, ஏகப்பட்ட போயிருச்சுனே.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. ஏய் இருண்ணா இருண்ணா, நாய் ஓடிக்க ஓடிக்க.
நம்மால கொடிய கொடுக்காம.
அண்ணே வழி விடுறேன் வழி விடுறேன். ஓடிக்க.
கருப்புசாமி பாண்டியன் நாகம்பட்டி வெற்றிமாறன் கூட்டு வெங்காரக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக மாணிக்க பிரத்தியா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி எம் சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் நாரணபுரம்.
முன்ன வச்சுக்கோ முன்ன வச்சுக்கோயா. ஆ சிங்கிள் ரோட்டுக்குள்ளே முன்ன போயிருண்ணே.
மூன்றாவது நான்காவது இடத்தில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக சோனைமுத்து சேர்வை நினைவாக மதுரக்கோட்டை சின்ன வேலம்மாள் பறவை. நான்காவதாக ஐந்தாவது இடத்தில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பி எஸ் வீரங்கவி மஞ்சநாயக்கர் தேவனுக்கே மகிமை சங்கரி நினைவாக ரமேஷ் நினைவாக சுபாஷ் கோபா பாலா.
ஓட்டிக்க ஓட்டிக்க. மாடு ஓட்டி.
போட்டு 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 போட்டுப்பா போமே போட்டுப்பா பூமி மாப்பிள போட்டு முனியப்பா போட்டு போட்டுப்பா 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 போட்டுமியா போட்டுமியா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி பாண்டியன் நாகம்பட்டி, வெற்றிமாறன் வினிஷ் முத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிவட்டி மதையானை முருகன். இரண்டாவதாக மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி எம் ஜப்பானி முருகன் கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. மூன்றாவதாக நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். நான்காவதாக லட்சுமணன் குறுக்கு சாலை மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி. பக்கவாட்டில் ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டிக்கருப்பன் சாமி துணை கொல்லங்குடியாளின் கோவிந்த தேவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரா பிபிஎம் பண்ணை சாகுல் இமாத் கூழாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி பாண்டியன் நாகம்பட்டி வெற்றிமாறன் வினிசுமுத்து செக்காரக்குடி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக மாணிக்க பிரத்தியா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி எம் சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம். போட்டு போட்டு போட்டுப்பா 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 போட்டுமியா போட்டுமியா போட்டுமியா. மூன்றாவதாக நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேளம்மாள் பறவை மதுரை மாவட்டம். பக்கவாட்டில் ஆர் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் குறுக்கு சாலை மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி.
அண்ணா கொஞ்சம் மொத மாட்டை விடு, லேசாக கொஞ்சம் மொத மாட்டுக்கு பின்னாடியே ஓட்டிக்க.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக இமாத்து கூழாங்கால் தேவனுக்கு மகிமை கச்சேரி தலைவர் செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா பறவையா பறவையா சித்திரங்குடியா மகாதேவனா பாண்டியா மறவர் கரிசல்குளம் பாண்டியா பாடுவனந்தல் மகாதேவனா மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா சக்கமால்புரம் செல்வமா சக்கமால்புரம் செல்ல சாமியா.
இப்படி ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏ நல்லா என்னையா சொல்கிறாரு?
போட்டு போட்டு போட்டுப்பா. சிங்கிள் வந்துச்சு, ஈச்சர் இழுத்து போயிருங்க இழுத்து போயிருங்க இழுத்து போயிருங்க.
வேதல இருக்கு ஈச்சர் இழுத்து பேரு மாப்பிள்ள பூமி. முதலாவதாக கருப்புசாமி பாண்டியன் நாகம்பட்டி வெற்றிமாறன் வினிமுத்து செக்காரக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சுந்தரங்குடியா, சோனைமுத்து சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா. வழக்கறிக்காதே, வழக்கறி எப்படி வழக்கறிக்காத ஆறு வழக்கறிங்க ஒழுங்கா சொல்லுங்க. ஒண்ணு கொண்டு அப்படி ஒண்ணு கொண்டு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. வண்டியில இருக்க, பின்னாடி வண்டியில இருக்க, மறிக்க கூடாது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி பாண்டியன் நாகம்பட்டி வெற்றிமாறன் வினிசுமுத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிவட்டி மதையானை முருகன். இரண்டாவதாக கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சுந்தரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்றாவதாக நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவை ஓட்டி வருகின்ற சாரதி. வளைவு வளைவு போடுமா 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 போடுமா. ஏ ஈச்சர் போயா, ஈச்சர் போயா, ஏ ஈச்சர் போயா, ஏ போயா, ஏ போயா, ஏ போயா, சொல்லுவோம், போ சொல்றா, ஏ சொல்லுவோம். முதலாவதாக கருப்புசாமி பாண்டியன் நாகம்பட்டி வெற்றிமாறன் வினித்முத்து செக்காரக்குடி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
அப்படியே ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ரேக்ளா மாநில துணைத் தலைவர், ரேக்லாவண்டி பந்தயத்தின் மாநில துணைத் தலைவர், மாவட்ட தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சுந்தரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்றாவதாக மதுரை நினைவாக வேலம்மாள் பறவை ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். நான்காவதாக லட்சுமணன் குறுக்குச்சாலை மாரிச்செல்வி சுப்பாஸ் பட்டி. ஓட்டாளியர் கவனத்திற்கு அடுத்தடுத்த வளைவு. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சிபிஎம் கண்ணைத்தேவர் நினைவாக இமாத்து கூலாந்தாள் தேவனுக்கே மகிமை செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புறார். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக கருப்புசாமி பாண்டியன் நாகம்பட்டி வெற்றிமாறன் வினித் முத்து செக்காரக்குடி.
ஓட்டிக்கோண்ணே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
வாணே வாணே வாணே, மாடு அடுத்து வருது.
மூன்றாவதாக சோனைமுத்து சேர்வை நினைவாக நகரத்தந்தை சின்ன வேலம்மாள் பறவை. நான்காவதாக லட்சுமணன் குறுக்குச்சாலை மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி.
நான்காவதாக ஐந்தாவதாக பிபிஎம் பண்ணைசாவர் நினைவாக இமாது கூலாங்கால் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம்.
ஜூம் பண்ணி எடுக்க.
மாரிசாமி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவா.
நீ ஓட்டாத இடத்த
ஏ மாடு ஒட்டிருச்சப்பா, வாப்பா மாடு ஒட்டிருச்சப்பா. ஓயாம ஓட்டாளி கையை காட்டுறாருல. மாடு எல்லைக்கிட்ட வரும்போது மாடு விரசா வரும்ல. முதலாவதாக கருப்பசாமி பாண்டியன் நாகம்பட்டி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவதாக கோவிந்த தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக சோனைமுத்து சேர்வு நினைவாக நகரத்தத்தை சின்ன வேலம்மாள் பறவை. நான்காவதாக லட்சுமணன் குறுக்கு சாலை மாரிச்செல்வி துப்பாஸ்பட்டி. ஐந்தாவதாக பிபிஎம் பன்னைசாமல் நினைவாக இமாத்து கூலாங்கால் தேவனிக்கை மகிமை கச்சேரி தளவாய் செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரா. முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்
மொத மட்டும் விட்டுருமா? ஏதாவது சொல்லுவாங்களா?
கருப்புசாமி பாண்டியன் நாகம்பட்டி, வெற்றிமாறன் வினிஸ் முத்து செக்காரக்குடி.
விட்டுட்டு முருகனுக்கு பின்னாடியே வருவோம். மொத மாட்டுக்கு பின்னாடியே வருவோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பாண்டி. மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்
மெதுவாயினே மரச்செஞ்சு ஓட்டுறாங்கண்ணே.
நினைவாக இமாத் கூலாங்கால்
சைடில் நிப்பாட்டிக்க, சைடில் நிப்பாட்டிக்க, ஏற்றி நிப்பாட்டிக்க.
கச்சேரி தளவாய்புரம்.
போதும் போதும் நிப்பாட்டிக்க.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது. போய் திருப்பாடா தீபா. முதலாவதாக வெற்றி பெற்றது கருப்பசாமி பாண்டியன் நாகம்பட்டி. நாகம்பட்டி வெற்றிமாறன் முதலாவதாக வெற்றி பெற்றது.
வருதுல வருதுல.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது கோவிந்த தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி.
நீங்கள் இது என்ன இது?
மூன்றாவதாக வெற்றி பெற்றது.
நம்ம இது ரேக்லா, ரேக்லா ரசிகன்.
மாடு எப்படி வருது?
ஆ பார்த்துருக்கேண்ணே.
மாடு நல்லா வருது வெளியே வச்சு. ஏய் அமைக்க, ஏய் மாட்டா மாட்டா, அங்க பிடிக்காத, கொண்டு வா கொண்டு வா, அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ. பேசுற மட்டும் கோவப்படுற. 4 பேர் இப்படி போனா.